ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் ஒரு யுத்தத்தில் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹூத்திஸ் ஒரு பெரிய பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு வீட்டு மேலே வந்து அது உடஞ்சி அதை இன்டர்செப்ட் பண்ணி அதோட பாதி வந்து விழுந்திருக்கு பாருங்க. நினச்சி பாருங்க, இந்த மாதிரி நம்ம இருக்கிற பகுதிகளை தினம் சைரன் ஒழிச்சுக்கிட்டு, தினம் ட்ரோன்ஸ் பறந்துக்கிட்டு, தினம் குண்டு வீசிட்டு இருந்தால் எப்படி தான் இருக்கும்? இப்படி அந்த சமயத்தில் இந்த சைரன் கேட்டால் எல்லாரும் ஓடி ஓடி போய் அவங்க ஷெல்டர் ஹோம்ஸில் போய் வேற ஒழியணும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு உண்டாயிருந்தது. இந்த வாரம் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஹாஸ்டேஜுடைய டீல் ஒரு முக்கியமான ஒரு டீலுக்கு வர்றாங்க. Because Trump சொன்னார், நான் 20ஆம் தேதி பதவி ஏற்கிறதுக்கு முன்பாகவே இந்த ஹாஸ்டேஜஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கணும், இல்லைன்னா உன்னுடைய இடத்த நரகமாக்கிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ இந்த சின்வரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஹமாஸுடைய தலைவர் இவர் கொலை செய்யப்பட்டார். ஆனால் இவருடைய டெட் பாடி எங்கே இருக்குன்னா இஸ்ரேலில் இருக்கு. பட் இஸ்ரேல் இவரை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2011வது வருஷம் ஒரே ஒரு சோல்ஜருக்காக 1027 குற்றவாளிகளை விடுதலை செஞ்சது இஸ்ரேல். அப்படி விடுதலை செய்யும் போது அதிலிருந்து போனவர் தான் இந்த சின்வர். ஆனால் இன்னைக்கு இந்த சின்வர் மறுபடியும் இஸ்ரவேலால கொலை செய்யப்பட்டு அவருடைய சரீரம் இருக்கு. அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய டீலிங்ஸ் வச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் சொல்லிடுச்சு, we will never hand over the body of Sinwar. இந்த யுத்தத்தில் ஏராளமான சோல்ஜர்ஸும் மறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த 13 நாட்களில் 15 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏமன் நாட்டு மேலே தொடர்ந்து தாக்குதலை இஸ்ரேல் நடத்திட்டே இருக்கு. முக்கியமான துறைமுகத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஸோ பயங்கரமான தாக்குதல் ஏமன்ல இருந்து நடந்தாலும் பதில் தாக்குதல் சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ சீரியாவில் தெரியும் நமக்கு, திடீர்னு ஒரு கவர்மெண்ட் கவிழ்க்கப்பட்டுச்சு. இப்போது அந்த பஃபர் ஜோனை தாண்டி 20 கிலோமீட்டரு உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைபிளில் கொடுத்துருக்கிற ப்ராஃபஸியின்படி இதெல்லாம் எங்களுடைய எல்லைகள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு மேப்பை வெளியிட்டிருக்குது. அந்த மேப் வெளிவந்ததோ என்னமோ எல்லா நாடுகளும் கொந்தளிச்சு அதை கிரிட்டிசைஸ் பண்ணி எப்படி இப்படி சொல்லலாம், இதுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது, எந்த ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃபும் கிடையாது, 3000 வருஷமாக இஸ்ரேல் இருந்தது, ஒரு ராஜ்யம் இருந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்கிற மேப்பில் சீரியா இருக்குது, லெபனான் இருக்குது, ஜோர்டான் இருக்குது, இப்படி பல பகுதிகள் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம், இதை எங்களுக்கு ஆண்டோர் கொடுத்த நிலப்பரப்பு பகுதிகள்னு வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ ஒரு பயங்கரமான ஒரு சர்ச்சையாக இருக்குது. பட் எனக்கு ஒரு ஹாப்பியான சுச்சுவேஷன் என்னென்னா, இந்த பிப்ளிக்கல் ப்ராஃபஸி அவங்க மேப்போட சொல்லவும் ஏராளமான இந்த நியூஸ் சேனல்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரலாறு பக்கங்களை படித்து அவங்களும் இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
See, God's name be glorified. அவருடைய நாம மகிமை அடையட்டும். இன்னைக்கு ஊர் முழுக்க அந்த கதை தெரிகிற அளவுக்கு பல நியூஸ் சேனல்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 3 ஃபேஸில் வந்து இந்த ஹாஸ்டேஜுடைய டீலிங்ஸ் இருக்கணும், சீஸ் ஃபயர் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், காசாக்குள்ளே இருக்கக்கூடிய IDF டோட்டலாக வெளியே போயிடணும், கண்ட்ரோல் திரும்ப காசாவுக்கு கொடுக்கணும். அதே போல் ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு 33 பிணை கைதிகளை நாங்கள் விடுவிக்கிறோம். ஆனால் இஸ்ரேல் சொல்லிடுச்சு, நான் எங்கள் கைக்கு பிணை கைதிகள் முழுசாக நாங்கள் வர்ற வரைக்கும் நாங்கள் வெளியே போக மாட்டோம், கண்ட்ரோல் எங்கள் கிட்ட தான் இருக்கணும், ஃபிலடெல்ஃபி காரிடாரும் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அநேகர் இஸ்ரேலுக்குள்ளேருந்து இவ்வளோ நாள் நம்ம பாடுபட்டு திரும்ப அவங்ககிட்ட அவன் கேட்குறதெல்லாம் நம்ம திருப்பி கொடுக்கறதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சர்ச்சை. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, it is a political ட்ராமான்னு சொல்லலாம். ரெண்டு சைடும் பயங்கரமான ப்ரெஷர் US government கொடுக்கறதாவும் சொல்லப்படுகிறது. அந்த டீலை சைன் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க, இதுக்கு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெருக்கத்தை கொடுக்கறதாவும் இருக்குது. அதனால இஸ்ரேல் ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்க தேவன் தான் உதவி செய்வாராக, ஞானத்தை கொடுப்பாராக. லெபனான் ஒரு அழகான தேசம், இந்த யுத்தத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த தேசத்துக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஆனால் எல்லா ஆயுதங்கள், இராணுவ ஆயுதங்கள் கவர்மெண்ட் கையில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருமே டெய்லி நியூஸ்லேயும் நியூஸ் சேனல்ஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு சைடு பார்க்குறோம். அப்போ அந்த பசிபிக் பாலிசைட்ஸில் நடந்த ஒரு மிக கோர விபத்து, இன்னும் காற்று பலமாய் வீசுகிறது, இன்னும் சேதங்கள் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. 25 பேர் மரித்து போயிருக்கிறாங்க, 16 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. பெரிய பெரிய மேன்ஷன்ஸ், பங்களாஸ் எல்லாம் உடஞ்சி விழுந்து இந்த தீக்கிரையாகுனதை எல்லாரும் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். ஒரு காலகட்டங்களில் ஒருவேளை சோதோம் கொமோராவும் இப்படி தான் அழிஞ்சிருக்குமோ என்னமோ. இதை பற்றி எடுக்கும் பொழுது தான் அதிகமான பணத்தை எதற்கு அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப இதாக இருந்தது. நமக்கு தெரியும், ஓரின சேர்க்கையின் பாவம் அதிகமாக இருந்தது, அவர்கள் தேவனுக்கு விரோதமான பாவிகளாக இருந்தாங்கங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பாருங்க, $14,010 வந்து கே மென்னுடைய கோரஸ் ஆஃப் லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு அவங்க போட்டிருந்தாங்க. ஃபார் LGBT community அதிகமாக இருக்கக்கூடிய நகரம், $13,000 அதுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. One institute, the International Gay and Lesbian Archive, $8,670. இப்படி Midnight Stroll transgender cafe, அதுக்கு $100,000. இப்படி பல காரியங்கள் அங்கே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இதே 2024 எவ்வளோ அழகான ஒரு நகரமாக இருந்த லாஸ் ஏஞ்சல்ஸ், பணக்காரர்கள் செல்வந்தர்கள் இருந்த ஒரு கலிஃபோர்னியா இன்னைக்கு ஒன்று இல்லாமல் போனதை பார்க்குறோம். அதே சமயத்தில் ட்ரம்ப்புக்கு விரோதமாக ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், எங்கள் நாட்டையா நீ நரகமாக மாற்றுவேன்னு சொன்ன பாரு, அதனால தான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை, லாஸ் ஏஞ்சல்ஸை பாரு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் அவங்க அவங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்திட்டு வராங்க ஒரு பக்கத்தின் கூட்டத்தினர். அது ஒரு பக்கம் நடக்குதா, அழிவுகள் நடக்குதா? ஜப்பான்ல பாருங்க, கடல் கடியில ஒரு பூகம்பம் இருக்கு, சுனாமிக்கான அறிகுறி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கத்துல. இதற்கு நடுவுல நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும், எசேக்கியேல் 38, because நம்ம பார்க்கிறோம் இப்ப ரஷ்யா லிபியாக்குள்ள போயிருக்கு, லிபியாவுடைய ஃபோக்கஸை ரஷ்யா எடுத்திருக்குங்கிறத பார்க்குறோம். நிறையா வெப்பன்ஸை, ஆயுதங்களை கொடுத்துட்ருக்காங்க, லிபியாவை தங்களுடைய கைவசம் வச்சிருக்கிறாங்க. ஏன் லிபியாவை பற்றி படிக்கிறோம்? கடைசி யுத்தம் ஒன்று நடக்கணும், அதில் லிபியாவுடைய பெயர் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதுவும் ரெடி ஆயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ லெபனானில் புது 14th பிரசிடெண்ட்டாக ஒருத்தர் எழுதி ஆட்சிக்கு வந்திருக்கிறார், ஜோசப் அவுன். பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய கரண்ட் பிரசிடென்ட் அந்த ஆட்சி மாற்றத்தில் பார்க்கும்பொழுது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் நெத்தன்யாகு அவர்களுக்கு விரோதமாய் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புக்கு காரணமாக இருந்தவர் உள்ளே வந்திருக்கிறார். அதாவது நாளுக்கு நாள் நெருக்கடி அதிகமாகிறது, இந்த யுத்தங்கள் இன்னும் வலுவடையலாம் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. யாரை செலக்ட் பண்ணணுங்கிறது கூட வல்லரசாக இருக்கக்கூடிய தேசங்களும் அந்த தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய அதிபர்களும் அதை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ஆன்டைசெமிட்டிசம், இஸ்ரவேலர்களை வெறுக்கின்ற கூட்டத்தார் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறாங்க. இது வேதத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலில் பார்க்கும்போது வித்தியாசமான ஒரு தண்டர் ஸ்டாம், ஒரு மின்னல் தாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறாங்க, ஒரு வித்தியாசமானது. அதே போல் இவர் ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரேயர் லீடர், அவர் சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் பாருங்க, நாங்கள் உங்கள் நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறோம், ட்ரம்ப்பு அவருடைய ட்ரீம்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய வார்த்தை என்னென்னா, த காட்லெஸ் யூஎஸ் லீடர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. யூகேவாக இருக்கட்டும், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், ஏராளமான ஒரு காலகட்டங்களில் வந்து அங்கிருந்து தான் நிறைய மிஷினரிமார்கள் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காட்லெஸ் கண்ட்ரின்னு சொல்கிறது நமக்கு ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்குது. இந்த தீ வேகமாய் பரவிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இதோடைய சோர்ஸ் என்னன்னு இப்போ வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. சிலர் சொல்கிறாங்க, இந்த புது வருஷத்தை தொடங்குறதுக்காக வச்சு இந்த கிராக்கர்ஸ் வெடிச்சதாக இருக்கலாம், இல்லைன்னா சிகரெட்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரியாக இருக்கலாம், இல்லை யாரோ வச்ச தீயாக இருக்கலாம், எங்கேயோ நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இந்த அளவுக்கு பரவிருச்சு. But nobody is able to conclude the root cause of this great disaster. So அந்த மாதிரி இருக்குது. இஸ்ரேலுக்கு நாங்கள் சில சிப்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு பைடன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஈரான் வெளியிட்டிருக்கு, இங்கே பார்த்துக்கோ, ஆயிரக்கணக்கான ட்ரோன் ரெடியாக இருக்குது, அடுத்த யுத்தத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், தாக்க போகிறோம் அப்படின்னு பயம்புறுத்துகிற அளவுக்கு இத்தனை ட்ரோன்ஸ் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு பக்கம் யுத்தம் தொடருமா, யுத்தம் நிற்குமா, இந்த ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் ஆவாங்களா, இதெல்லாத்தையும் இந்த 20ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எது நடந்தாலும் சரி, ஆண்டவர் வைத்திருக்கிற அவருடைய திட்டமே இந்த பூமியில நடக்கும். இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரலாறு பக்கங்கள் மறுபடியும் தொடரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.